ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆடி மாதத்தோட முதல் நாள் மாலை நேர வழிபாடு. ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து அம்மனுக்குரிய மாதம், சாட்சாத் அந்த மகாலட்சுமிக்குரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ மாலை நேர வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜவ்வாதாத்தை நம்ம கைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை செய்யும்போது நமக்குள்ளும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அந்த இடமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக மாறிடுங்க. நம்ம வெளியே போகிறோம், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போயிருப்பாங்க, கண்ட இடத்துல போயிட்டெல்லாம் வந்திருப்பாங்க. அப்படி வரும்போது நம்ம ஒவ்வொரு தரமும் காலையில் மாலையில் அப்படின்னு வீடு வந்து நம்ம தொடச்சிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஒரு சின்ன டிப்ஸுங்க இது. நாம் பூஜை செய்யும் போதும் சரி, இல்லை பூஜைக்கு தயாராகும் போதும் சரி, நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் தெரியும். அதோடு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. எனக்கு வந்து இது ஒரு கோயிலுக்கு போகும்போது சொன்ன விஷயம், அது வந்து உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பயனுள்ள தகவல் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து மாலை நேரம் வராகி அன்னையை வந்து கீழே இறக்கி வச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூ வந்து மாலையை போட்டிருக்கேங்க. காலையிலே வந்து பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை எல்லாம் பண்ணி அவங்கள உட்கார வச்சிருக்கிறேன். அந்த மல்லிப்பூலாம் கொஞ்சம் வாடாமல் நல்லா இருந்தது, துளசி இலைகளும் வாடாமல் இருந்தது அப்படின்றதுனால அப்படியே வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு பன்னீர் ரோஸ் மட்டும் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் என்னுடைய வழிபாடு முடிச்சுக்கிட்டேன். மாலை நேரத்தில் நாம் வந்து சில பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது, வீட்டில் வச்சு பூஜை செய்யும்போது நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும், வீட்டில் செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி நான் என்னென்ன பொருட்களை வாங்கிட்டு வந்தேன், அந்த பொருட்களை வாங்குறதுல இருக்கிற சூட்சுமம் என்ன அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு சின்ன தட்டில் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு அதில் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. காலையில் வந்து எனக்கு வேப்பிலை வந்து அவ்வளோவா கிடைக்கல. இன்றைக்கி கடைக்கு போயிட்டு வரும்போது வர வழியில் ரெண்டு கொத்து வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து அது வந்து வராகி அன்னைக்கு முன்னாடியும் நிலவாசலில் கொஞ்சம் வச்சுருக்குறேங்க. மாவிலை, வேப்பிலை இதெல்லாம் முதல் நாள் வச்சு வழிபாடு செய்கிறது. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற இலைகள். வேப்பிலை, மாவிலை, துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, செம்பருத்தி இலை இதெல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குற இலைகள். எல்லா பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடிய இலைகள் அப்படின்னா இந்த இலைகளை சொல்லலாங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதம் தான் அப்படின்னு எல்லாருமே சாதாரணமாக நினைக்கிறது உண்டுங்க. ஆனால் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தரும் அற்புத மாதம் அப்படின்றது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். வீட்லேயும் சரி வாழ்க்கையிலும் சரி நன்மைகள் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாசத்துல முடிந்தவரை ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வருவது சிறப்பான பலனை தருங்க. இந்த மாதத்துல செய்யப்படும் வழிபாடுகள் பல மடங்கு அதிக பலன் தரக்கூடியவையா இருக்குங்க. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாவே அம்மனுக்குரிய மாதம், சக்தி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்ற அனைத்து தெய்வங்களும் தூங்கம் செல்லும் மாதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆடி மாசத்துல அனைத்திலும் நிறைந்திருந்து உலக உயிர்களை அம்மன் காப்பதாக ஐதீகங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாசத்துல முதல் நாள் நாம வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் அப்படின்னு பார்த்தா வளையல் வாங்கினங்க. அதுவும் வந்து சிவப்பு நிற வளையல் ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் வந்து சிவப்பும் பச்சையும் கலந்த வளையலை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதுக்கப்புறம் குங்குமம், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா வந்து புனுகு, ஜவ்வாது, ஏலக்காய், இந்த மாதிரி நம்ம பூஜைக்கு தேவையான பொருட்களை மட்டும்தாங்க வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து புனுகுங்க. நிறைய பேருக்கு புனுகு எப்படி இருக்கும் காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்க. புனுகு வந்து இப்படிதான் இருக்குங்க. நல்ல வாசமாக இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் அப்படின்னு என்னால் சொல்ல முடியலங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு வேல் பிராண்ட் வந்து கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது, நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கடுத்து வந்து அரகஜா வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அரகஜா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம மை கண்ணுக்கு வைக்கிற மை மாதிரியே இருக்குங்க. இது வந்து நம்ம நெத்தியில கூட வச்சுக்கலாங்க. எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நெத்தியில் அரகஜா வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமமோ திருநீரோ வச்சுட்டு போனோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா விபூதிங்க. நம்ம எப்பெல்லாம் குங்குமம் வாங்குறோமோ கையோட விபூதியும் வாங்கணும் அப்படின்னு அதில் ஒரு சூட்சுமமே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. குங்குமமும் விபூதியும் சிவசக்தி சொரூபம். அம்மனை மட்டும் தனியாக வாங்கக்கூடாது. குங்குமம் வாங்கினா அப்படின்னா அம்மன் மட்டும் தனியாக வா வாங்குற மாதிரி, அம்மனை மட்டும் நம்ம வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி. அதோடு சேர்த்து திருநீரும் வாங்குங்க. சிவசக்தி சொரூபம், அதாவது வந்து சிவனும் சக்தியும் தம்பதி சமேதரராக வாங்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் நம்ம பூஜை செய்யும்போது கூட நம்ம எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் விபூதியும் குங்குமமும் ஒன்றா ஒரே தட்டில் வைக்கிறது, கொஞ்சம் அட்சதை போட்டு வைக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. எனக்கு வந்து அம்மன் பாதம் முதல் நாள் ஆடி முதல் நாள் வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி நானும் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மாலை நேரத்தை பூஜையில் அம்மன் வந்து எப்பயுமே மாலை நேரத்தில் அம்மன் எல்லா வீட்டுக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மனே வந்த மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. இதுக்கு லிங்க்கும் கேட்டிருந்தீங்க, லிங்க்கும் கொடுத்துருக்குறேன் நான். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. யாருக்கும் வந்து கம்பல் கிடையாதுங்க. எப்பவுமே அம்மன் பாதத்தை நேராக வைக்கக்கூடாது. ஒரு பாதம் அம்மன் நடந்து வரா மாதிரி ஒரு பாதம் முன்னாடியும் ஒரு பாதம் கொஞ்சம் பின்னாடியும் வைக்கணுங்க. ஒரு தட்டு அம்மனுக்காக வாங்கணும். இது கொஞ்சம் சின்ன தட்டு அப்படின்றதுனால என்னால் வந்து அந்த பாதத்தை கொஞ்சம் ஜிக்ஸாக் பண்ணி வைக்க முடியல. கூடிய சீக்கிரம் ஒரு தட்டு வாங்கி அம்மன் பாதம் ஒரு பாதம் முன்னாடி ஒரு பாதம் கொஞ்சம் பின்னாடி நடந்து வரா மாதிரி, அம்மன் வந்து பூஜை அறையை நோக்கி நடந்து வரா மாதிரி நம்ம வைக்கணும்.
அம்மனை நோக்கி நம்ம இந்த பாதத்தை வைக்கணுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்னைக்கு வந்தது. சில விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல நாளில் நடக்கும்போது மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அம்மன் வந்தவொடனே கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு சுத்தமாக, அதுக்கப்புறம் டேப் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ வந்து பூஜை அறையில் இன்றைக்கி வச்சுருக்குறாங்க. ஆடி மாதத்தில் நாம் செய்கிற சில வழிபாடுகளும் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ஆடி மாதம் மிக உன்னதமான மாதங்க. மற்ற மாதங்களை விட ஆடி மாதத்தில் வேப்பிலை, துளசி இலை போன்ற தெய்வீக மூலிகைகளில் தெய்வீக தன்மை அதிகரித்து காணப்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் ஆடி மாத வழிபாட்டில் வேப்பிலை, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரிலாம் பொருட்கள் முக்கியமான பொருளாக இருக்குங்க. இந்த மாதத்தில் நோய்கள் நம்முடைய வீட்டை தாக்காமல் இருப்பதற்காக வீட்டோட நிலவாசலையும் சரி, வீட்டில் பூஜை அறையிலும் சரி வேப்பிலையை வைக்கிறது, அதோட வந்து எலுமிச்சம்பழத்தை வைக்கிறது நல்ல பலனை கொடுக்குங்க. அதோட சில முக்கியமான விஷயங்களை வீட்டில் செய்வதன் மூலம் வீட்டில் எப்போதுமே சுபிக்ஷம் நிறைந்திருக்குங்க. வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்துடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல வந்து விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை நான் ஏற்றுறேங்க. எல்லா தெய்வங்களோட அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமிக்குரிய அஷ்டோத்திரம், வராகி அன்னைக்குரிய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், அதோட வந்து விநாயகரோட மூல மந்திரம், இப்படி நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரையும் மகாலட்சுமி பாதத்தையும் பாத வடிவில் மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆடி முதல் நாளில் அந்த அம்மனே இந்த பாத வடிவில் வீட்டுக்கு வந்ததாக நான் நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கினேங்க. அதே மாதிரி வராகி அன்னைக்குரிய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள், இப்படி எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாமே சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. நான் தினமுமே வந்து கந்த சஷ்டி கவசம் ரெண்டு வேளையும் நான் சொல்லிக்கிட்டே வரேங்க. எப்பயாவது நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா பூஜை பண்ண மாட்டேங்க. அன்னைக்கு வந்து பூஜை அறையை காலையில் மட்டும் சொல்லிவிட்டு பூஜை அறையை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுநாள் எழுந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை அறையில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை ஃபுல்லாக தெளிச்சுட்டு வீடு ஃபுல்லாகவும் தெளிச்சுட்டு பூஜை அறையிலும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிச்சுட்டு வரேங்க. வேல்மாறல் வந்து நான் ஃபோனில் போட்டு வரேங்க. எனக்கு அது மனப்பாடமாக தெரியாது அப்படின்றதுனால தொடர்ந்து அதை கேட்க கேட்க அதுவும் மனப்பாடமாயிடுங்க. இப்போ அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. நெய்வேத்தியம் இப்போ என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா நிறைய கல்கண்டு ஏலக்காய் தட்டி போட்ட பால் வச்சுருக்கிறேன், ஒரு மாம்பழம் வச்சுருக்கிறேங்க. ஆடி மாதம் முழுவதுமே நம்ம வந்து அம்மன் வழிபாடு செய்யலாம். அப்படி ஆடி மாதம் முழுவதும் செய்ய முடியாது அப்படின்றவங்க ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மூன்று நாட்களை வழிபாடு செய்யலாங்க. இந்த ஆடி மாதத்தில் முதல் நல்ல நாளாக பார்த்தா வெள்ளிக்கிழமையாக வருதுங்க. இந்த ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமை நமக்கு வருதுங்க. அதுவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நாள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி அம்சம் நிறைந்த நாள். ஆடி மாசத்துல ஐந்து வெள்ளிக்கிழமையாக வர்றது இன்னுமே சிறப்பான பலனை நமக்கு கொடுக்குங்க. முடியறவங்க இந்த ஐந்து வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாரையும் சக்தி தேவியையும் வழிபட்டு நல்ல பலனை அடையலாங்க. ஆடி மாசத்துல அம்மன் கோவில்ல வந்து சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள்லாம் நடத்தப்படுங்க. இப்படி நடத்தப்படும் பூஜைகள் பக்தர்கள் தரும் காணிக்கைகளை ஏற்று அவர்கள் வேண்டிய வரங்களை அளித்து அம்பாள் வந்து ரொம்ப சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் இருப்பதாக ஐதீகங்க. இது வரைக்கும் நீங்க அம்பாள் கோவிலுக்கு போற பழக்கம் இல்லாதவரா இருந்தாலும் கூட ஆடி மாசத்துல கண்டிப்பா அம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடுங்க. இந்த மாதத்துல நீங்க என்ன கோரிக்கை என்ன வேண்டுதலை அம்மன் முன்னாடி வச்சாலும் அம்பாள் அதை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்றது வந்து நம்பிக்கைங்க. தினமுமே கோயிலுக்கு போறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தினமுமே கோயிலுக்கு போங்க. போக முடியாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையாவது போயிட்டு அம்பாள் வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்குங்க. ஒரு கோயிலுக்கு போறதுக்கு கூட அம்பாளோட அனுமதி இருந்தால் தான் நம்மளால போக முடியும். இல்லாட்டி எல்லாரும் எல்லா நாளும் கோயிலுக்கு போயிடுறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. கோவிலுக்கு கிளம்பி நின்னுறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அம்பாள் ஆசி வேணும் அப்படின்னா நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல்ல உன்னை வந்து வழிபடுற ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு அவங்களுடைய அருளாசி இருந்தால் கண்டிப்பாக முடியாது போக வேணாம் அப்படின்னு நினச்சா கூட கண்டிப்பாக அவங்கள வந்து கோவிலுக்கு அழைச்சி அவங்களுடைய ஆசையை அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது என்னுடைய வந்து ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நிறைய தரம் கோயிலுக்கு கிளம்பி போகணும்னு நினைப்பேன், ஆனால் போக முடியாத சூழ்நிலை வந்து நின்றுடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன் நான், அம்பாளோட அருளாசி இருந்தால் தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியும். அவங்க அருளாசி இருந்தால் தான் நம்மளை அவங்க நாம் வந்து அவங்கள வழிபடவே முடியும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க. ஆடி மாசத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் முப்பது நாளுமே வந்து நீங்கள் மஞ்சளை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ, அது பூஜையில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து நிலவாசலில் வந்து தெளிக்கிறதா இருந்தாலும் சரி, மஞ்சளை பயன்படுத்துங்க. மஞ்சள் வந்து அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப அந்த மஞ்சள் வாசம் அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான வாசங்க. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் கஸ்தூரி மஞ்சளாக வாங்கினீங்களா நல்லா வாசமாக வாசல் தெளிக்கும் போது ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் அந்த தண்ணியில் கலந்து நிலவாசலை தெளிச்சுட்டு ஒரு கோலம் போட்டு நிலவாசலில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் வந்து ஒரு தீபம் ஏற்றணும். டெய்லியுமே ஏதாவது வந்து நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னா பால் வைக்கலாம், பானகம் வைக்கலாம், இல்லை ஒரே ஒரு வெள்ளைக்கட்டி இருந்தால் கூட வச்சுட்டு கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. அம்மனுக்கு உண்மையான அன்பை மட்டும் கொடுத்தா போதுங்க. நம்ம ஆடம்பரமாக எதுவும் செய்யணும் அப்படின்ற எந்த வித அவசியமும் கிடையாதுங்க. இப்போ அழகாக என்னுடைய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த வளையல் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த வளையலை எடுத்து ரெண்டு ரெண்டு வளையல் கையில் போட்டு, ஏற்கனவே கண்ணாடி வளையல் போட்டிருக்கேங்க. ரெண்டு ரெண்டு வளையல் போட்டுட்டு மற்ற வளையலை எடுத்து அப்படியே பூஜை அறையில் ஒரு பக்கமாக வச்சுட்டு, நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் யாராவது வருவாங்க பார்த்தீங்களா, இந்த ஆடி மாதத்தில் யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, மஞ்சள், குங்குமம், அதோட ஒரு சாக்லேட் வச்சு அதோட வளையலும் வச்சு கொடுத்துருவாங்க.
ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து யாரும் வந்து வாங்கிக்க மாட்டாங்க. அதனால் வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணுங்க. அவங்க வந்தவொடனே முதல்ல தண்ணி கொடுத்துட்டு அவங்க போகும்போது நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்புறது விசேஷமான பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது முதல்ல குங்குமத்தை நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு குங்குமத்தை கொடுங்க. அவங்களே எடுத்து வச்சுப்பாங்க. இதுலேயும் ஒரு சின்ன சூட்சுமம் இருக்குங்க. உங்களை விட வந்த சுமங்கலி பெண்கள் சின்னவங்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து குங்குமத்தை எடுத்து வச்சுடுவாங்க. நெத்தி வகட்டில் வச்சு விட்டு தாலியில வச்சு விடலாங்க. ஒருவேளை உங்களை விட பெரியவங்களா வந்திருந்தாங்க அப்படின்னா முதல்ல அவங்க கையால் குங்குமத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு அவங்களே எடுத்து அவங்களே குங்குமம் அவங்க வச்சுப்பாங்க. இது வந்து வச்சுக்கிட்டவங்களும் சரி வாங்கிக்கிட்டவங்களுக்கும் சரி நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வரைக்கும் நீங்கள் இது இதை தான் இப்படி தான் செய் செய்கிறீங்கன்னா ஓகே, இல்லை புதுசாக இனிமேல் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends. Om Shakti Parasakthi.